மருந்து கடை உரிமையாளர் வீட்டில் நகை பணம் கொள்ளை போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் ஐயம்பாளையம் பகுதியில் வசிக்கும் பழனிசாமி என்பவர் தளவாபாளையம் பகுதியில் மருந்து கடை நடத்தி வருகிறார். இவரது வீட்டில் இன்று மாலை 7 மணி அளவில் வீட்டின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் வீட்டின் பீரோவில் வைத்திருந்த 10 சவரன் நகை 70,000 பணத்தை திருடி சென்றுள்ளனர். பழனிசாமியின் மனைவி 7:30 மணி அளவில் வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டது என்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த நகை மற்றும் பணம் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பழனிசாமியின் மனைவி அக்கம் பக்கத்தினரிடம் தகவல் தெரிவித்தார். இதனை அடுத்து பொதுமக்கள் வேலாயுதம்பாளையம் காவல்துறையிடம் தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் வேலாயுதம்பாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையை நடத்தி வருகின்றனர்.
போட்ட மாட்டீங்களா?
பவுன் இருந்ததுங்க சார் இதுக்குள்ளே.
சரி. எதில் வச்சுருந்தீங்க?
உள்ளே வச்சுருந்தோங்க சார். இந்தா அதில்.
இருந்துச்சா?
ஆமாங்க சார்.
இந்த சாவி எங்கம்மா இருந்துச்சு?
இந்த சாவி இதில் இருந்ததுங்க அங்கே தான் வச்சுருந்தோம் சும்மா.
ஓ, அந்த பீரசே அதில் இருக்கா?
சுவிட்சு யார் முதலே போட்டிருந்ததா? ஏசி சுவிட்சு
ஏது அது அப்படியே ஆன்லேயே தான் இருக்குது.
நைட்டு போடுவீங்களா?
நைட்டு போடுவது.